Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வர வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ ஜல்லிப்பட்டி ஏரியாவில் ஒரு எழுபது சென்ட் பூமி செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்குறோமுங்க. பூமி வாஸ்து பரவாண்டி ஒரே ஸ்கொயராக வந்திருக்குது பாருங்க. பூமி பாருங்கள், அப்படியே ஸ்கொயராக இருக்குங்க. எழுபது சென்ட்டுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது அடி வருங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டியே சைட்டு வந்துருங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே தான் இந்த எழுபது சென்ட் பூமி இருக்குதுங்க. பூமி ஒரே ஸ்கொயராக செம்மண் பூமிங்க. எழுபது சென்ட்டுக்கு ரோடு பேஸ் நூற்றி ஐம்பது அடிங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. பக்கத்தில் எல்லாமே வில்லேஜ் ஒட்டுன மாதிரியே இருக்குங்க. பக்கத்துல எல்லாம் குடியிருப்பு வீடுக்கு தான் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து இந்த ப பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலே கிலோமீட்டரில் வந்துடலாமுங்க. இந்த வாய்க்கால் பார்த்தீங்கன்னா எப்பவுமே தண்ணி வந்துட்டுருக்குங்க. ஒரு பதினஞ்சு நாள் வந்து பதினஞ்சு நாள் விட்டு வருங்க. இப்போ தான் நிறுத்திக்கிறாங்க. அதே ரோடுங்க. ரோட்லேருந்து ஒரு ஐம்பது அடி உள்ளே வந்தால் சரிங்க, நம்மளுக்கு ரோடு பேஸ்லேயே வந்துடுங்க. பஞ்சாயத்து ரோட்லேயே வந்துடுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை நாற்பதாயிரரூவா சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என் நம்பர் கால் பண்ணுங்கள். Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.